பாஜகக்கு ஒரு பிரச்சனைனா எடப்பாடிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அப்படி என்னதான் பிரச்சனைன்னு இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வரதுனால தமிழ்நாட்டு அரசியல் நாளுக்கு நாள் சூடு பிடிச்சிட்டு வருது. குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள தொகுதி பங்கீடு தொடர்பான சிக்கல்கள் இன்னும் தீவிரமடைஞ்சிட்டு வரதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த விவகாரம் அரசியல் வட்டாரங்கள்ல பேசு பொருளா ஆகிட்டு வருது. இந்த நிலையில இப்பவே அதிமுகவோட சீனியர்கள் சிலர் சீட்டு தொடர்பா பேசுறது எடப்பாடிக்கு கூடுதல் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க. தமிழ்நாட்டோட சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கக்கூடிய நிலையில எல்லா கட்சிகளும் இப்பவே கூட்டணி தொகுதி ஒதுக்கீடு பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல்ல அதிமுக பாஜக தனித்து போட்டியிட்டாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அதுக்கப்புறம் திடீர்னு திரும்பவும் கூட்டணி அமைக்கிறதா மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து அறிவிச்சிருக்காங்க. இது அரசியல் வட்டாரங்கள்ல பெரிய அதிர்வை ஏற்படுத்துச்சு. அது வரைக்கும் பாஜகவை கடுமையா விமர்சித்த கட்சி அதிமுக கூட்டணி அறிவித்ததுக்கு அப்புறமா பாஜக கூட சேர்ந்து செயல்பட தொடங்கிட்டாங்க. ஆனா இந்த கூட்டணியில இன்னும் ஒற்றுமை இல்ல அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் அப்புறம் சில தலைவர்கள் நினைக்கிறாங்க. குறிப்பா அமித்ஷா தொடர்ந்து தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொன்னதும் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு வெளிப்படையா அறிவிக்காதது அதிமுகவோட தரப்புல ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சூழ்நிலையில கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி நடந்த அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அமைக்கப்படக்கூடிய கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும்னு தெளிவா சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம தேசிய அளவுல என்டிஏக்கு தலைமை தாங்கக்கூடிய பாஜக கூட தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையை ஏத்துக்கிட்டாங்கன்னு அந்த தீர்மானத்துல சொல்லப்பட்டிருக்கு. திமுக ஆட்சியை தமிழ்நாட்டுல இருந்து நீக்கிறது தான் இந்த கூட்டணியோட முக்கிய நோக்கம்னு வலியுறுத்தப்பட்டுச்சு. அதே தீர்மானத்துல கூட்டணியில சேரக்கூடிய கட்சிகள் எல்லாமே அதிமுக தலைமையை ஏத்துக்கணும்னு யாருக்கு எத்தனை தொகுதிகள் வழங்கணும் அப்படிங்கறதையும் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு செய்வார்னும் சொல்லப்பட்டுச்சு. இதனால கூட்டணி தொடர்பான முழு அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்பட்டுச்சு. ஆனா கூட்டம் முடிஞ்ச அப்புறமா எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமா இல்ல, ஓபிஎஸ் டிடிவி தினகரனை திரும்பவும் கூட்டணியில இணைக்கலாம் அப்படிங்கிற பேச்சு இருந்துட்டே வந்தாலும் அவங்க தமிழக வெற்றி கழகத்து கூட இணைய விரும்புறாங்கன்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி அதிக தொகுதிகளை கேட்கிறாங்க, தேமுகவுக்கு ஆறு சீட்டுகள் வழங்கலாம்ன்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அந்த கட்சியும் அதிருப்தியில இருக்கிறதா பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிக அவங்களுக்கு மரியாதையான தொகுதி எண்ணிக்கை கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் அதிமுக பாஜக தரப்புல தெளிவான உறுதி எதுவும் கொடுக்கப்படாததுனால அவங்க அதிருப்தியில இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரி கூட்டணி வலுப்படுத்த எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் இன்னும் பலனளிக்காத நிலைமையில அடுத்த கட்ட முடிவுகள் எடுக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பு போய் இருக்காங்க அதிமுக நிர்வாகிகள். ஏற்கனவே ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மாதிரியான முக்கிய தலைவர்கள் கட்சியை விட்டு போயிட்டு இருக்கக்கூடிய நிலையில மேலும் சில சீனியர்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. லோக்கல் பாலிடிக்ஸ் செய்வதற்காக அவங்களுக்காக மட்டும் இல்லாம தங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் சீட்டு வேணும் அப்படின்னு தலைமையையே இப்ப கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். சில தொகுதிகளை கூட்டணிக்கு தள்ளிவிடணும், குறிப்பிட்ட தொகுதிகளை அதிமுக தான் நிக்கணும் அப்படின்னு பேசுறாங்களாம். இன்னும் கூட்டணியை முடிவு பண்ணாத நிலையில அதுக்குள்ள தொகுதி பங்கீடுன்னு நெருக்கடியில இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமி இந்த தொகுதிகள் பங்கீட்டை பற்றி என்ன செய்தியை வெளியிடுவாருங்கிறத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இதே மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.